இந்த ரேகை உங்கள் கையில் இருக்கா? அப்போது ராஜ வாழ்க்கை உங்களுக்கு உண்டுங்க. ஒருவரோட கைரேகையை மாற்ற முடியாது என்பதனால் ரேகையை வைத்து சொல்லும் பலன்களை நம்புகிறவங்க அதிகம் இருக்காங்க. உங்களுக்கும் kairegai மீது அதிக நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த ரேகைகள் ஒருவரோட வாழ்க்கையை பலன்களை துல்லியமாக சொல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையும் பலருக்கும் உண்டு. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பொதுவாக ஒரு நபர் எந்த கையை அதிகம் பயன்படுத்துவாரோ அந்த கையில் ஓடும் ரேகையை அடிப்படையாக வைத்தே அவருக்கான பலன்கள் கண்டறிவார்கள். kairegai சாஸ்திரம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் பல வகைகள் இருக்குது. அவற்றில் ஒன்று தான் ரேகை ஜோதிடம். நமது உள்ளங்கையில் இருக்கும் ரேகையை வைத்தே நம்முடைய கடந்த காலம் எப்படி இருந்தது, எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை ஜோதிடர்கள் துல்லியமாக சொல்லிவிடுவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நல்லது அல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவார்கள். ஒருவரின் கைரேகையை வைத்தே அவரின் திருமண வாழ்க்கை, படிப்பு, செல்வ வளம், குழந்தைகள், பிள்ளைகளின் வாழ்க்கை, ஆயுள் காலம்னு அனைத்தும் சொல்லிவிடலாம். இந்த ரேகையை வைத்து கோடீஸ்வர யோகம், ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கான யோகம் நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வதுங்கிறதையும் பார்க்கலாம். ராஜ வாழ்க்கை தரும் ரேகை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அனைவரின் கைரேகையும் ஒரே மாதிரி இருக்காது. அதே போல் அனைத்து ரேகைகளும் அனைவருடைய கைகள்லையும் இருக்காது. குறிப்பாக செவ்வாய் ரேகை மிக சிலரிடம் கையில் மட்டுமே செவ்வாய் ரேகை இருக்கும். அப்படி செவ்வாய் ரேகை உடையவர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். ஒருவருடைய செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு காரணம் மங்கள ரேகையாகும். இதை செவ்வாய் ரேகை என்று சொல்வார்கள். கையில் மங்கள ரேகை இருப்பவர்களுக்கு பண பற்றாக்குறை என்பது வரவே வராது. அவர்களிடம் ஏதாவது ஒரு வகையில் காசு வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் வேலை, தொழில் என அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். தொட்டது எல்லாம் துவங்கும் என்பார்களே, அது இவர்களுக்குள் பொருந்தும். மங்கள ரேகை. மங்கள ரேகை என்பது ஆயுள் ரேகையோடு சேர்ந்தே இருக்கக்கூடிய துணை ரேகையாகும். சிலருக்கு கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட செவ்வாய் ரேகை கூட இருக்கும். அப்படி இருந்தால் அவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். செவ்வாய் ரேகை சனிமேட்டில் உயர்ந்து இருந்தால் அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக உள்ளது என்பது அர்த்தம். அவர்களுக்கு வாழ்க்கையில் செல்வம், வசதி, வாய்ப்புகளும் குறைவே இருக்காது. செவ்வாய் ரேகை சொல்லும் பலன்கள். செவ்வாய் ரேகையானது விதி ரேகையோடு சந்திப்பது போது இருந்தாலும் செவ்வாய் அவர்களிடம் குவிந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் ரேகையானது ஒருவரின் ஆரோக்கியம் செல்வத்தையும் அதிகரித்து கொண்டே இருக்கும். மனநலம், மன வலிமை, உடல் வலிமை போன்ற விஷயங்களை சொல்லிவிடும். செவ்வாய் ரேகை அதிகம் கொண்டவர்கள் எதையும் எவ்வளவு எளிதில் விட்டு தர மாட்டாங்க. தாங்கள் நினைத்து நினைத்தது நடக்கும் வரை அல்லது விரும்பியது கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பார்கள். அனுமனின் அருள் நிறைந்திருக்குங்க. செவ்வாய் ரேகையானது வளைந்து நெளி தெரிந்து செல்வதாக இருந்தால் அந்த நபர்களின் வாழ்க்கையில் பல வகையிலும் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றிதான் கிடைக்கும். ஒன்றும் மேற்பட்ட செவ்வாய் ரேகைகள் இருந்து அவைகள் சிறிதும் பெரிதுமாக இருந்தால் அவர்களுக்கு அனுமனின் அருள் நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். அவர்கள் ஒவ்வொரு செயல்லையும் அனுமனின் ஆசீர்வாதம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு அனுமனை பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு மூன்று முறை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். செவ்வாய் ரேகை ஒருவருடைய கையில் நீண்டதாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் செவ்வாய் ரேகை தனியாக பிரிந்து விதிரேகை கடந்து முன்னேறி சென்றால் அது சுபமாக விஷயமாக கருதப்படுவதில்லை. அப்படி கைரேகை அமைந்தால் அது தீமையான பலன்களையே தரும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.